வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவமும் அந்த தலைப்பில் சில அதிசயமான கோயில்கள், அங்கே உள்ள கட்டடக்கலை, அங்கே உள்ள மகத்துவத்தை பற்றி பேசிகிட்ருக்குறோம். இப்போ நம்ம ஸ்ரீபெரும்புத்தூர் அருகில் உள்ள சோமமங்கல சோமநாதர் கோயில், அந்த கோயிலில் இருக்கிற சில விசேஷங்களை பார்க்கலாம். இங்குள்ள நடராஜர் எங்கும் இல்லாத வகையில் சதுர தாண்டவ கோலத்தில் காட்சியளிக்கிறார். இந்த கோயிலை சுற்றி வேலி போன்று 12 எல்லை கோயில்களுடன் சரியான சதுர அமைப்பில் சதுர்வேதியாக இங்குள்ள ஆண்டவர் காட்சி தருகிறார். இதனாலேயே இந்த கோயிலுக்கு சதுர்வேதி என்றும் சதுரத்தாண்டவன் ஆலயம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த கோயிலோட தலவிருட்சம் சரக்கொன்றை மரம். அதனால் காஞ்சிபுரத்துக்கு போகும்போது பக்கத்தில் இருக்கிற ஸ்ரீபெரும்புத்தூர் பக்கம் போகிறவங்களும் இந்த சோமமங்கலம் சோமநாதர் கோயிலுக்கு சென்று இந்த சதுர வடிவில் இருக்கும் அமைப்புகளை பார்த்து பக்தியுடன் உங்களோட வேண்டுதலை வைக்கலாம். ஏன்னா 12 கோயில் எல்லை கோயில்களாக இருக்கிறது இங்கே. வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.